இன்றைக்கி நம்ம பூண்டு சாதம் தாங்க பார்க்க போகிறோம். Lunch box recipe. இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். பாருங்கள், எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாம் பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம போட்டது பூண்டு சாதத்துக்கு நான் இப்போ பூண்டு நறுக்கி எடுத்திருக்கேன். இப்போ பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க, அதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம், காரத்துக்கு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். உப்பும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கோங்க. இப்போ அதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். எவ்வளோ பொடியாக நறுக்கணுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கிக்கோங்க பூண்டு வெங்காயமும். இப்போ இதில் சாதம் நான் 1 கப் சாதம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே சாதம் உப்பு போட்டு தான் நம்ம வடிச்சிருக்கோம். கொஞ்சமாக ஒரு கல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க பூண்டு சாதத்துக்கு. சேர்த்து இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதில் ஒரு 2 சொட்டு லெமன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கலந்து விட்டுக்குங்க. ரொம்பவே அருமையாக இருக்குங்க பூண்டு சாதம். லஞ்ச் பாக்ஸு கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாங்க. டக்குன்னு ஒரு சாதம்னா இந்த மாதிரி கூட நம்ம சைடிஷ் எதுவுமே வேண்டாம், அப்படியே சுட சுட சாப்பிடும்போது அருமையாக இருக்குங்க. ஒரு அப்பளம் கூட நம்ம சுட்டுக்கலாம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட் குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக என் சேனலை புதுசாக பார்க்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.